ஜாதிகள் ஒழிக்கப்படணும், ஜாதிகளே இங்க இருக்கக்கூடாது, அதனாலதான் நாங்க bjp இங்க வரக்கூடாதுன்னு சொல்ற இவங்க
தமிழ்நாடு மக்கள் முட்டாள ஆயிரம் ரூபா கொடுப்பானான்னு நாக்க தொங்க போட்டு அலையிறானே. நூறு யூடியூப்பை திமுக அஞ்சு லட்சம் கொடுத்து ஜக்கி வாசுதேவ் bjp யினுடைய ஆள், அண்ணாமலை, ஜக்கி வாசுதேவ், வேலுமணி முக்கோண அரசியல்.
வேலுமணி அவர்கள்,
வியூகம் சரியா இருக்குங்க, அவர் ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்றீங்களா? எடப்பாடி மாதிரி ஒரு மட்டமான ஆள் உலகத்தில் கிடையாது. திமுகவோட கள்ள கூட்டு வச்சிருக்காரு, பக்காவா நான் சொல்றேன்.
எடப்பாடி அவர்கள்.
முட்டா பயலுக தமிழன் பூரா நேராக கொடநாட்டுக்கே போயிடுவானுங்க. ஓட்டு கேட்கவே போகாத ராதிகாவை.
வணக்கம் நேயர்களே, இது tamilaga arasiyal Kalam. ஒவ்வொரு நாளும் நம்ம tamizha tamizha pandian சார்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கும் நமக்காக நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் காத்துட்டு இருக்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சிங்கை ராமச்சந்திரன் அவர் வந்து இல்லை சார், சிங்கை கோவிந்தராஜு அவரோட மகன். ஆனால் அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்து ரொம்ப சின்ன வயசுலேயே அவர் இறந்ததாகவும் பதினோரு வயசுலேருந்தே இவர் அவங்க அம்மா இவரும் இவரை தங்கையும் வளர்க்கப்பட்டாங்க. இன்னைக்கு ஐஐஎம் அகமதாபாத்தில் நான் படித்து தனியாக வந்து நிற்கிறேன், இன்னைக்கு நான் வந்து போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு அகெயின்ஸ்டாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலைக்கும் இவருக்கும் அண்ணாமலை வந்து அறுபது சதவீதம் கோவையில் வந்து நின்றுட்டாருன்னா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி அரசியல் விட்டே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருக்காரே சார். இது
இல்லை, அண்ணாமலை ஏதாவது கொஞ்சம் வாக்கு வாங்கி அண்ணாமலை bjp யில் தாக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக தான் சிங்கை ராமச்சந்திரனுடைய பாஸ் வேலுமணி இவர் அங்கே போட்டிருக்கார்.
சரி.
இவர் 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 வந்து நாயுடு சமூகம், அங்கே வந்து கொங்கு வேளாளர் சமூகம்.
ம்
இப்போ எல்லாம் ஜாதி அரசியல் தான். எந்த ஜாதி எங்கே அதிகமாக இருக்கணும் அங்கே தான் அந்த வேட்பாளர் தான் போடுவாங்க.
சார், நான் ஒரு விஷயம் கேட்கணும்.
ஆ ஆ ஆ
ஜாதி அரசியல் நம்ம சொல்கிறோம், நீங்கள் சொல்கிறீங்கல்ல சார், ஜாதிகள் ஒழிக்கப்படணும், ஜாதிகளே இங்கே இருக்கக்கூடாது, அதனால தான் நாங்கள் bjp இங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிற இவங்க எல்லா இடத்துலையும் அவங்கவுங்க சமூக மக்களை பிளான் பண்ணி நிற்கும் போது அப்புறம் எப்படி சார் ஜாதி அரசியல் இல்லைன்னு சொல்கிறோம்?
இல்லை, ஜாதி அரசியல் யார் இல்லைன்னு சொன்னது? திமுக வன்னியர் பெல்ட்டில் கொண்டு போய் ஒரு தலித்தை போட சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆ ஒரு வன்னியர் மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு பகுதியில் சவுத்தார்காடில் ஆ பேச்சு நடிப்பு தான்.
இப்போ நம்ம வெறும் பேசும் பேச்சு மட்டும்தான் இல்லை, பேச்சு மட்டும்தான் இல்லை.
மக்கள் முட்டாளாக இருக்கானே, தமிழ்நாடு மக்கள் முட்டாள ஆயிரம் ரூபா கொடுப்பானான்னு நாக்க தொங்க போட்டு அலையிறானே ஓட்டு போடுறதுக்கு. அப்போ இவனுக்கு என்ன அறிவு போய் சேர்ந்துருக்கும்? ஆ இவனுக்கு
ம் இல்லை, இந்த ஜாதி கணக்கெடுப்பு வேற எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஜாதிகள் இங்க ஒழிக்கப்படணும் அப்படின்னு
எல்லாம் நடிப்பு தான், எல்லாம் நடிப்பு தான். சரி, நீங்கள் சினிமாக்காரன் தானே அரசியலுக்கு வர்றான். சினிமாக்காரன் என்ன பண்ணுவான்? சொந்த வாழ்க்கையிலையும் நடிப்பான், கே கேமராவுக்கு முன்னாடியும் நடிப்பான். நடிப்பு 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 தானே. என்னைக்கு அண்ணாதுரை அரசியலுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து நடிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் நடிக்கிறான், மக்கள் ஏமாறுறான், மக்கள் ஏமாறுறான். அதனால் சிங்கை ராமச்சந்திரன் யார் பாசுனா வேலுமணி தான்.
வேலுமணி அவர்கள்.
வேலுமணிக்கு அண்ணாமலை ந நண்பர், வேலுமணிக்கு ஜக்கி வாசுதேவ் நண்பர்.
ம்
அப்போ இவர் அப்போ ஜக்கி வாசுதேவ் bjp யினுடைய ஆள். ஜக்கி வாசுதேவுக்கு இவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது கோயம்புத்தூர் சுற்றி சுற்றி இருக்கிற எல்லா ம மின்மயானத்தை பூரா அவருக்கு அவருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டார். யாருக்கு? ஜக்கிக்கு, சத்குரு ஜக்கி கொடுத்துட்டார். அரசு மின்மயானத்தை நீயாயா ஜக்கி கொடுக்குற? ஜக்கி என்ன முதல்ல இரநூத்தம்பது ரூபாய்க்கு மின்மயானத்தில் உடலை எரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பத்தாயிரம் பண்ணிட்டார். ஏன் பத்தாயிரரூவா கொடுத்தீங்கன்னா நேராக காசியில் குண்டி கரைச்சிட்டு இமயமலையில் தூவிட்டு நேராக சொர்க்கத்துக்கு உங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்துட்றேன், ரயில் டிக்கெட் வாங்கி கொடுக்குற மாதிரி, சதாப்திக்கு டிக்கெட் வாங்கி தர மாதிரி. அப்போது அண்ணாமலை, ஜக்கி வாசுதேவ், வேலுமணி முக்கோண அரசியல்.
வேலுமணி அவர்கள்.
ஆனால் மூணு பேர் மூணு கட்சி, மூணு பேர் மூ மூணு, ஆனால் எல்லோரும் ஒன்றா இருக்காங்க. அப்போ இந்த ஒரு உதாரணம் போதுமா? உள்ளே போ திமுக வந்து கூட திருப்பி எடுக்கல. அதை திமுக வந்து எடுத்துருக்கணுமா இல்லையா?
ம் ம் ம்
ஏழை எளியவனுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு மின்மயானத்துக்கு அடக்கம் பண்ணுற கொடுக்கணுமா இல்லையா? இன்றைக்கி ஜக்கி கட்டுப்பாடு தான் இருக்குது. அப்போ திமுகவும் ஜக்கியோட கனெக்ஷனில் இருக்குது. அப்படி தானே எடுத்துக்கணும். இப்போ அண்ணாமலை ஜக்கியோட இருக்கார். சரி, அவருக்கு அமித்ஷா காலில் விழுந்து விழுகிறார். அந்த அக்யூஸ்டு கஞ்சா வழக்கு இருக்கிற அந்த ஜக்கி காலில் அமித்ஷா போய் விழுகிறார். மோடி டான்ஸ் ஆடுறாரு, கிரண்பேடி அங்கே கிரண் ஆடுது. அப்போ தமிழிசை அங்கே போய் யோகா பண்ணுது. இப்படிலாம் இருக்குது. அப்போ ஜக்கிக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது எல்லா சுடுகாட்டையும் மொத்தமாக குத்தகை விட்டார். இதெல்லாம் அரசியல். சிங்கை ராமச்சந்திரன் வேலுமணியுடைய டம்மி வேட்பாளர், அண்ணாமலை ஜெயிக்க, இதெல்லாம் மக்கள்கிட்ட வெளியே தெரிஞ்ச உடனேயும் கருணாநிதி பேசுவார்ல, அதே போல் இப்போ வசனம் பேசுகிறார். வசனம் பேசிட்டு நைட் இங்கே செட்டில் ஆயிடுவார்.
சிங்கை ராமச்சந்திரன் அவர் மன்னிப்பு பகிரங்கமாக எனக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொன்னார் இல்லை சார்?
ஆ அதனால்
சரி, அதனால தான் வந்து அவ்வளோ தூரம் வந்து ஆழ்த்தனமாக ஒருத்தர் அறுபது சதவீதம் மட்டும் மேலே அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நான் இந்த அரசியல் விட்டே போயிடுவேன்ற மாதிரி இது வந்து ஒரு ஓப்பனான ஒரு
அவர் அரசியல் இருந்தால் என்ன, போனால் என்ன, யாருக்கு இந்த நாட்டில் என்ன? காந்தி, நேரு, கக்க, காமராஜே காணாம, பெரியாரே காணாமல் போயிட்டாங்க. சிங்கை ராமச்சந்திரன் யாருக்கு தேடுறா?
அவர் என்ன சர்வதேச தலைவரா? இல்லை அவர் என்ன jayalalithaவுக்கு அடுத்தபடி அவர் தான் கட்சி வச்சுருக்காரா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது. இவர் அரசியல் இருந்தாருன்னா போனால் என்ன? ஆக மொத்தம் வேலுமணியும் அண்ணாமலையும் கூட்டாளி, தொழில் பார்ட்னர். வேலுமணியினுடைய குவாரியில் போய் அண்ணாமலை ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்கள். மலையை உடைச்ச காரணம்பேட்டையில் ஒரு நூறு ஏக்கராவில் மலையை உடைச்சி கிரஷர் ஆக்கிட்டு இருக்காரு. திமுக பார்த்துட்ருக்கு, அண்ணாமலையும் பார்த்துட்டு இருக்காரு. அங்கே போய் நிறுத்த சொல்லுங்கள் அதை. காரணம்பேட்டை கிரஷர் ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய்க்கு மலையை உடைச்சி ஜல்லியாக்கி விற்றுட்ருக்காரு. ஆ அப்போது எல்லா கூட்டணி, மக்கள் ஓட்டணி.
அதிமுகவில் இப்போ அடுத்ததாக வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து எத்தனை பேரை வந்து நிற்க வச்சிருந்தாலும் அவரால் அந்த நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ண முடியுமா சார்? எந்த அளவுக்கு வந்து அவரோட வெற்றி சதவீதம் நம்ம பார்க்க முடியும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில்?
இல்லைம்மா, இந்த தேர்தலில் எடப்பாடி தேர்தலில் வேட்பாளர்களே நிறுத்தலை, திமுக ஜெயிக்கணும்னு விட்டார், விட்டுட்டார்.
அவர் பாட்டுக்கு விட்டு விட்டு விட்டு
நான் ஒரே ஒரு உதாரணம் கேட்குறேன், நிறைய சொல்ல முடியும். கனிமொழியை எதிர்ப்பதற்கு அதிமுக முன்னாள் மந்திரி செல்லப்பாண்டியன் இருக்கார். ஆ இப்படி பல முன்னாள் மந்திரிகள் இருக்காங்க, பெரிய ஜாம்பவான்கள், மாவட்ட செயலாளர்கள். அதெல்லாம் விட்டுட்டு எடப்பாடி கனிமொழிக்கு பயந்துட்டு இங்கே புத்தூர்கட்டில் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கவுன்சிலர் கூட நிறுத்தியிருக்கார். அப்போ அப்போ எடப்பாடி உண்மையாகவே திமுக எதிர்க்கிறாரா?
அதில் ஏதாவது வியூகம் இருக்கும்னு நம்ம நான்
ஏன்னா கவுன்சிலர் போய் கனிமொழி எதிர்க்கிறதுல வியூகம் இருக்குமா?
இது தூத்துக்குடியில் எந்த மாதிரி இப்போ டிஎம்கே அதிருப்தியில், டிஎம்கேனால மக்கள் அதிருப்தியில் இருக்குது அப்படின்ற மாதிரி பேச்சு பொருளாக இருக்கும்போது இப்போ ஏடிஎம்கேக்கு வந்து நம்ம ஒரு திருப்பியும் வந்து அவங்களுக்கே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் நினைக்கலாம்ல சார் மனசில், மக்கள் நினைக்கலாம்ல சார் மனசில்.
ஆ இல்லை, மக்கள் நினைக்கிறதுக்கு வேட்பாளர் மோடியை எதுக்கிற எதுக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்கிறாருல ஒருத்தர், சாராயம் குடிச்சிட்டு பல்லு விளக்காமல், அவரை கொண்டு மோடிக்கு எதிராக நிறுத்தலாமா? அது மோடி எதிர்த்து அவர் ஜெயிச்சிருவாரா? வியூகம் சரியாக இருக்குங்க, அவர் ஜெயிச்சிருவாருங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்கள். ஏங்க, கனிமொழி கருணாநிதியுடைய மக, ஒரு கட்சியினுடைய தலைவருடைய மக, அந்த அம்மா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கு. பெரிய ஏறக்குறைய அடுத்த முதலமைச்சர் கேண்டிடேட் அந்த அம்மா. அந்த அம்மாவை எதுக்கிறதுக்கு இங்கே போலி புத்தூர் கட்டை கொண்டு நிறுத்தினீங்கன்னா எடப்பாடி யாருக்கு யாரை ஏமாத்துற? ஆ அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன் ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கான். அங்கே வன்னியர் பெல்ட்டு, அங்கே விஸ்வகர்மா இளைஞனை கொண்டு ஒரு நிறுத்தியிருக்கார் எம்பி சார். அவன் யார் யானா பக்கத்து வீட்டுக்காருக்கே தெரியல. இதை யாரை ஏமாத்துறீங்க? எடப்பாடி மாதிரி ஒரு மட்டமான ஆள் உலகத்தில் கிடையாது. எப்படியோ அதிகாரத்துக்கு வரணும், திருடணும், ஒரு லட்சம் கோடி திருடணும். இதை தாண்டி எந்த நோக்கம் கிடையாது. திமுகவோட கள்ள கூட்டு வச்சிருக்காரு.
எடப்பாடி அவர்கள்
பக்காவா நான் சொல்கிறேன், இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கம்மா, இதுக்கு என்ன பேர்? ஆ ஜெகத் ரட்சகன் ஒரு டம்மி வேட்பாளர், வைகோ நேரு நேரு எதுக்கணுமா இல்லையா? ஆ நேரு எதுக்கிறதுக்கு மணல் மணல் திருடுற க கருப்பையாக கொண்டு நிறுத்தியிருக்காரு. அவனுக்கு மண்ணு திருட தான் தெரியும். அப்போ திமுகவை எதிர்க்க தெம்பும் இல்லை, திராணியும் இல்லை, ஆண்மையும் இல்லை, முதுகெலும்பும் இல்லாத ஒரு மட்டமான ஆள் எடப்பாடி. நீங்கள் bjp யை கண்டு நடுங்கி மிரண்டு bjp பேசுகிறதே இல்லை. அதிமுகட்ட எல்லா நான் மக்கள் முட்டா பையன் பூரா இருபத்தாறு நமக்கு முதலமைச்சராகி ஆக தான் போகிறார், ஆகத்தான் போகிற முட்டா பையன் தானே. பெரியார் தான் சொல்ல முட்டா பயலுக்கு ஓட்டு போடுறான், அயோக்கியம் பூரா ஆட்சிக்கு போகிறான்னாரு. இந்த தேர்தல் எடப்பாடி தே வேட்பாளரே நிறுத்தலாமா? யா ஒரு வேட்பாளர் நிறுத்தலை. எல்லாம் தெருவில் படுத்துக்கிறவங்க பூரா ஏன் போங்கடா ஏதோ பண்ணுங்கன்னு படுத்துக்கிறார், பேசாமல் ப படுத்துட்டார்.
ம்
திமுகவை எதிர்க்க வேண்டிய எடப்பாடி திமுக சரண்டர் ஆகிட்டார். bjp பார்த்து பயப்படுறார். bjp பற்றி பேசுகிறதே இல்லை,
இப்போ இப்படி இருக்கிறவர் இருபத்தி ஆறுல மட்டும் எப்படி சார் அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் அவரால் வின் பண்ண முடியும்?
ஸ்ட்ராட்டஜி தேவையில்லை.
நீங்க சரி, அப்போ மட்டும் எப்படி வின் பண்ணுவார் இருபத்தி ஆறுல?
அதாவது அதாவதுமா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் சொன்னேன், ஓபிஎஸ்ஸை போய் பார்க்க அப்பப்போ அடிக்கடி பார்ப்பேன்.
ம்
அப்போ நான் சொல்லுவேன், இந்த அம்மா வந்து அஞ்சு வருஷம் கொடநாட்டிலே படுத்துக்குச்சு.
ம் ஆமா.
கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார்ல ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில், இந்த அம்மா சென்னைக்கே வரல.
ம்
அப்போ நான் சொன்னேன், இந்த முட்டா பயலுக்கு தமிழன் பூரா நேராக கொடநாட்டுக்கே போயிடுவானுங்க. கொடநாட்டில் கேட்டு போட்டு வச்சுருக்கேன். டேய் அவனை அடித்து வரட்டுறா. யார் அந்த அம்மா? இல்லைம்மா ஓட்டு போட வந்திருக்கம்மா, நீ தான் முதலமைச்சர். இந்த தமிழை முட்டா பயலுக அப்படியே போய் இங்கே கேட்டில் செக்யூரிட்டி அடித்து விரட்டினாலும் குதிச்சு குதிச்சு அடி வாங்கிட்டு குதிச்சு குதிச்சு போய் ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கிடுவான்னு சொன்னேன். அதே மாதிரி ஆச்சா இல்லையா? அப்போ இந்த மக்களுக்கான அரசியலே போய் சேரலை.
புரிதல் இல்லை.
ஆ அப்போது எடப்பாடியும் எனக்கு எடப்பாடிக்கு ஸ்டாலினுக்கு எனக்கு ஒரு பெரிய வித்தியாசம்லாம் தெரியல.
ம்
இவர் கொஞ்சம் குண்டாக இருக்கார், கொஞ்சம் ஒல்லியாக இருக்கார், அவ்வளோதான்.
ம்
ரெண்டு பேரும் ஆ திமுக, இது வெறும் திமுக. அந்த ஆவை எடுத்துட்டா ரெண்டும் திமுக தான். இங்கே அண்ணா இருக்கார், இங்கே அண்ணா இல்லை, அவ்வளோதான். அண்ணா ஆரம்பித்த கட்சியில் கொடியில் அண்ணா இல்லை, அண்ணா இல்லாத செத்து போனப்போ ஆரம்பித்த கட்சியில் அண்ணா இருக்கார். இதுதான் இதுக்கு இது இதுக்கு பேர். இந்த திமுகவை யார் ஆரம்பித்தா? அண்ணா ஆரம்பித்த திமுக. இது அண்ணா பேரில் உள்ள திமுக. ரெண்டு திமுக எனக்கு பெரிய வித்தியாசம் தெரியல. ரெண்டு பேரும் ஒரு லட்சம் கோடீஸ்வரர்களை கோ பலாயிரம் கோடி மக்கள் சொத்தை திருடி வச்சிருக்கிற ஆளை திமுக உருவாக்கியிருக்கு. அண்ணா திமுக பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிறவன், போஸ்ட் ஓட்டினவன், விளக்கு பிடிச்சவன், தெருவில் திரிஞ்சவன் எல்லாம் மந்திரி எம்எல்ஏ ஒரு லட்சம் கோடி வச்சுருக்கான். இதுதான் இந்த tamil nadu arasiyal. இங்கே ஒரு ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் வரணும், தமிழ்நாட்டுக்கு ஒரு மம்தா பானர்ஜி வரணும். எனக்கு அது இந்திய அரசியல் ரெண்டு பேரை தவிர உயிரோடு இருக்கிற ஆட்களை தவிர எனக்கு யாருக்கும் சொல்ல தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அகெயின்ஸ்டாக கண்டிப்பாக dmk வந்து ஸ்டாலின் அவர்களோ இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ யார் நிற்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது தவிர இன்னும் ரெண்டு பேர் வந்து நம்ம பார்க்கறது, மக்கள் இப்போ பார்க்கறது அண்ணாமலை அவர்களும் கண்டிப்பாக நடிகர் விஜய் அவர்களும் இல்லையா? அப்போது இது வந்து நான்கு முனை வந்து ஒரு டஃப்பான ஒரு போட்டியாக தானே சார் இருக்கும். அப்போ வேற ஏதாவது ஒரு கட்சி கண்டிப்பாக என்டிகே இப்பயே வந்து நான் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள் தனியாக தான் நிற்கிறார் நாடாளுமன்ற தேர்தலே. அப்போ சட்டமன்ற தேர்தல்லையும் கண்டிப்பாக அவர் நிற்பார்ல. அப்போ ஐந்து முனை போட்டியாக தானே சார் அதை பார்க்க முடியும் நம்ம. அப்போது கண்டிப்பாக நான் தமிழர் கட்சிக்கு இப்போவே வந்து வாக்கு சதவீதம் ஏழு சதவீதம் என்னமோ வந்து போன வாட்டியே அவங்க சட்டமன்ற தேர்தலில் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து அவங்க மூணாவது இடத்துல வந்து நிற்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இப்போது வந்து இன்னும் ஜாஸ்தியாக தானே சார் இருக்கும்.
அஞ்சு புள்ளி அஞ்சு
சீமானுக்கு அவருக்கு வந்து நான் தமிழர் கட்சியில் ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த டாக்டர் சந்திரான்னு நினைக்கிறேன், அவங்க கிட்ட வந்து கேள்வி கேட்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் நிற்கிறீங்களே, பிரதமர் வேட்பாளராக யாரை நிறுத்துவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க தைரியமாக பதில் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து எங்களோட ஃபோக்கஸே சட்டமன்ற தேர்தல் தான், இப்போ நாங்கள் மக்கள்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு தான் இதை பண்ணுறோம் அப்படின்னுட்டுன்னு. அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்காக சார் ட்ரெண்டிங்கில் போகிற அளவுக்கு நான் தமிழர் கட்சி சமூக வலைதளங்களில் போகிற அளவுக்கு திமுக அதிமுகவுக்கு ஈக்குவலாக நான் தமிழர் கட்சி அவ்வளோ ஸ்ட்ராங்காக சார்? அப்போது
இது அதாவதுமா நிறைய யூடியூப்பை விலைக்கு வாங்கலாம், காசு கொடுத்தா ஜீவான் தான் அடுத்த பிரதமர்னு சொல்கிறக்கே நிறைய யூடியூப் இருக்குது. ஆ நூறு யூடியூப்பை திமுக அஞ்சு லட்சம் கொடுத்து அஞ்சு கோடிக்கு விலைக்கு வாங்கி வச்சுருக்கு.
ம்
பிஹைண்ட் வுட்ஸெல்லாம் விலைக்கு வாங்கிட்டாங்க. அதிமுக அஞ்சு லட்சம் கொடுத்து அவங்க ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்து அவங்க நூறு சேனலை வச்சுருக்காங்க. நாம் தமிழர் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து அவங்க ஒரு நூறு சேனலை வச்சுருக்காங்க. இதுதாங்க அரசியல். மக்கள்கிட்ட எதுவும் போகிறதில்ல, ஒரு பிர ஒரு பிரமையை ஏற்படுத்துறது. இந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் வந்து திமுக அதிமுகவுக்கான தேர்தல் தான். இதனால் நாம் தமிழர் என்பது நீங்கள் இப்போ திமுக அதிமுக தான் போட்டியே தவிர நாம் தமிழர்லாம் களத்திலேயே இல்லை, bjp களத்திலேயே இல்லை, விஜய் களத்திலேயே இல்லை.
சரி, கரெக்ட்.
திமுக அதிமுக ரெண்டு பேர் தான் போட்டி. ரெண்டு பேரும் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியவர்கள். இதில் bjp ஒரு எம்பி வராது, நாம் தமிழர் டெபாசிட் வாங்காது. அப்போ அரசியல் திமுக அதிமுகவை சுற்றி தான் இருக்கும்.
அப்போது நான் தமிழர் கட்சிக்கு இப்போ இருக்கிற இளைஞர்கள் சின்னவங்க தானே சார் எல்லாருமே, அவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான் சார் நான் முக்கியமாக சொல்வேன், தம்பிகள் தங்கைகள் அப்படின்னே அவங்களே சொல்கிறாங்க. அவ்வளோ பேர் வந்து நான் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு அப்படியே காத்துட்ருக்கிற மாதிரி இருக்குது சார். ஏன்னா உண்மையாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலுமே சமூக வலைதளங்களில் அவங்க வந்து சீமான் அவர்களுக்காக பேசினாலே வந்து சண்டை போடுறதுக்கும் பதிலுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்குமே அவ்வளோ பேர் இருக்காங்களே சார். அவ்வளோ பேரையும் அவர் விலைக்கு தான் வாங்கி வச்சுருப்பாருன்றீங்களா?
வேறு என்ன இருக்குது? அப்புறம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பித்து, முதலமைச்சர் ஆகிருக்கணும்ல. ஆ மூணு நாலு சதவீதத்துக்கு ஏற மாட்டேங்குதே.
ம்
ஆ பழைய ஆட்கள் பூரா கட்சி விட்டு போயிட்டான்.
மக்கள் ஓட்டு போட்டால் சீமான் பிரதமர் கூட ஆகட்டுமா? மக்கள் ஓட்டு போடுவாங்களாங்கிறது தான் கேள்வி.
சார் நெக்ஸ்ட்டு வந்து இப்போது சரத்குமார் அவர்கள் வந்து ராதிகா வேட்பாளராக அவங்க ராதிகா சரத்குமார் அவங்க வேட்பாளராக நிற்கிறதுக்கு சரத்குமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த வாட்டி மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ தான், ஏன் நான் வந்து மோடி அவர்களுக்கே ஓட்டு போடணும்னு சொன்னேன்னா வல்லரசா ஆகணும் அப்படின்றது தான் என்னோட இது அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இதை நம்ம எப்படி சார் அவங்க கண்டிப்பாக ராதிகா அவர்கள் விருதுநகரில் ஜெயிப்பாங்களா?
இல்லை, ராதிகாவை பொறுத்தவரை வெயிலில் ஓட்டே கேட்டு வரமாட்டேங்கிறாங்க. கருத்து போயிடுவேன், வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, சென்னை கிளம்பி போயிட்டாங்க. எப்படி ஓட்டு கேட்கவே போகாத ராதிகாவை, இருபத்தி நாலு மணி நேரம் ஏசியில் மேக்கப் போட்டுட்ருக்கிற ராதிகாவை ஓட்டு போட்டு விருதுநகர் மக்கள் அனுப்பிச்சான்னா விருதுநகர் மக்கள் ராதிகாவை மெட்ராஸ் வந்து பார்க்க முடியுமா?
அதே விருதுநகர் அதே தொகுதியில் தேமுதிகவோட பையன், தேமுதிக அவங்க இவங்க நம்ம விஜயகாந்த் சார் அவரோட பையன் வந்து நிற்கிறாரு. இது வந்து அவங்களும் அப்போ இது ரெண்டு பேரும் நம்ம டஃப் காம்படிஷனாக தானே சார் பார்க்க முடியுது.
ரெண்டு பேரும்
ஏன்னா ஏடிஎம்கே அவங்க நிற்கிறாங்க, இவங்க bjpக்கு நிற்கிறாங்க. ஸோ இது எப்படி சார் மக்கள் வந்து யாரை தேர்ந்தெடுப்பாங்க? உண்மையாகவே அது ஒரு பயங்கரமான ஒரு இதுவாக தான் சார் இருக்குது. ஏன்னா ராதிகாவுக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஃபேம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இல்லை இல்லை சார். அப்போது உண்மையாகவே மக்கள் ராதிகா அவங்க பக்கம் போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குல்ல சார். இங்கே அங்கேயும் வந்து ஏதாவது ஒரு சமூகம் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா சார்?
இல்லை, ராதிகாவுடைய கணவர் சரத்குமார் நாடார் வாக்கு வரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் சார்,
அவர் சமத்துவ மக்கள் கட்சி இருக்கும்போதே வாக்கு ஜெயிக்கலையே. ஆ திருத்தங்கல்ல நின்று எட்நூறு ஓட்டு வாங்கினார். அப்போது நாடார்களும் கையை விட்டாங்க ச சரத்குமாரை. ராதிகாவுடைய சமூகமான நாயுடும் கையை விட்டாங்க. சின்னத்திரை நடிகருங்கிற கிளாமரும் இல்லை, சரத்குமாருக்கு சினிமா ஹீரோங்கிற கிளாமரும் இல்லை. ஆக இவர்கள் கடைசி காலம், அந்திம காலம். ரெண்டு பேருக்கு வயசு எழுபத்தஞ்சு, அந்த அம்மாவுக்கு அறுபது ஆகி போச்சு. இவர்கள் இனி அரசியல், அதாவது சினிமாவில் வாய்ப்பு இல்லை, சின்ன திரையில் வாய்ப்பு இல்லை, கடைசியாக எதுலேயும் வாய்ப்பு இல்லைன்னு எங்கே எங்கே வந்து சேர்றாங்க?
அரசியலில் வந்து
அரசியலுக்கு. அதனால் விருதுநகர் மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுப்பான், அரசியல்லையும் வாய்ப்பு இல்லை. இதுதான் விருதுநகருடைய நிலவரம்.
சார். இப்போது வந்து இன்னொரு கடைசியாக ஒரு கேள்வி, ஜி கே வாசன் அவர்களோட தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம பார்த்தோம். நம்ம பார்க்கும்போது அவர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு சார். அது வந்து அது செல்வ பெருந்தகையை கூட வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஜி கே வாசன் பேசும்போது உங்களோட நீங்கள் வந்து மறக்காமல் உங்கள் கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு கையை நகர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வந்து அது போயிடுச்சு. அது ஒரு பெரிய விமர்சனமாக பார்க்கப்படுது. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, என்னதான் இருந்தாலும் ஜி கே வாசன் காங்கிரஸ்க்கு தான் ஓட்டு போடணுன்றதை மறைமுகமாக சொல்கிறாருன்ற மாதிரி சொல்கிறாரு சார். அவர் bjpயில் வந்து நின்றாலுமே மூணு மூணு சீட்டு மூணு சீட்டு கொடுத்துருக்காங்க அவர்களுக்கு. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ ஜி கே வாசன் பழக்க தோஷத்தில் அந்த மாதிரி சொல்லிட்டாரா சார்? பூரி சுட்டெல்லாம் வந்து அவர் வந்து வாக்கு சேகரிக்கிறாரே sir G K Vasan.
G K வாசனை பொறுத்தவரை அவங்க அப்பா மூப்பனார் காங்கிரஸ் பாரம்பரியத்தில் வளர்ந்தவர்.
ம்.
அவர் சின்ன குழந்தையாக இருந்து அரசியலுக்கு வந்து இப்போ அவங்க அப்பா இறந்த பிறகு அவர் தலைவராக இருக்கார். காங்கிரஸ் கையை தவிர அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அவருக்கு அவரை அறியாமலே அவர் இன்னும் காங்கிரஸ் தொண்டராக தான் இருக்கார். bjp யை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. அவரை மறந்தும் கூட அவர் bjp ஆதரவு நிலை என்பதை செயற்கையாக தான்.
சைக்கிள் சின்னம் கொடுத்துமே அவருக்கு அவர் அந்த கை வார்த்தையை மீறி அவர் மீறி வந்து அந்த வார்த்தை வந்துடுச்சு.
ஆ
அது பெரிய விமர்சனமாக பார்க்கப்படுது இல்லை சார் இப்போ என்ன இருந்தாலும்.
இல்லைம்மா, அதாவது இது ஒரு பெரிய விமர்சனம்லாம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் காங்கிரஸ்காரராக தான் இருக்கார். சோனியா அவரை காங்கிரஸில் சேர்த்த மாட்டேங்குது, அதுதான் வேதனை.
ம்.
ஏன் சேர்த்த மாட்டேங்குதுன்னா, கப்பல் கம்பெனி கப்பல் அமைச்சராக இருந்த பொழுது காங்கிரஸுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதானிக்கு ப்ரைவேட் போர்ட்டெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார்.
எதனால சார் அந்த மாதிரி? ம்.
அவர் காங்கிரஸுக்கு எதிர்ப்பாளர், bjp ஆதரவாளர். யார்? அதானி. அதானியுடைய ப்ரைவேட் போர்ட் இருக்குல்ல குஜராத்தில், அதுக்கு அனுமதி அளித்தது இவர் கப்பல் கம்பெனி சாரி கப்பல் துறை அமைச்சராக இருந்த காலத்தில் தான்.
ஆமாம்,
அதுதான் சோனியாவுக்கு பெரிய கோபம். காங்கிரஸ் அழிக்கிறவனுக்கு எப்படி காங்கிரஸ் அமைச்சரே கட்லா கட்லா துறைமுகத்தை விட்டு பல ஏக்கர்கள் நிலம் குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் கோபம். அப்போ வாசனை பொறுத்த வரைக்கும் வாசன் ஒரு காங்கிரஸ்காரராகத்தான் இன்னும் தன்னை நினைத்து கொண்டிருக்கார். bjp காரராக தன்னை மனதளவில் மாற்றுவதற்கு முயற்சித்தாலும் தன்னை அறியாமல் காங்கிரஸ் கை வந்துடுது. இதுதான் இயற்கை.
புரியுது சார் எனக்கு. மக்களாகிய நீங்கள் ஏப்ரல் பத்தொம்போது மறக்காமல் ஓட்டு போடணும். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள் டெய்லி நம்ம பேச போகிறோம். மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா. வணக்கம்.
வணக்கம்.